ஹலோ ஹாய்ஸ், ஹாய் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம Bala cats ஆப்டிக்கலில் இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்குறப்போ பார்க்க போகிறோன்னா, பூனைகளுக்கு எந்தெந்த உணவுகள் பிடிக்கும், எந்தெந்த உணவுகள் பிடிக்காது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது குட்டி பூனைகளுக்கு பால் மட்டும்தான் வைக்கணும். ஒரு மாதம், ஒன்றரை மாதம், இரண்டு மாதமான குட்டிகளுக்கு பால் மட்டுமே வைக்க வேண்டும். அப்புறமாக இரண்டு மாதம் இரண்டு மாதம் ஆகிவிட்டது என்றால் பாலில் கொஞ்சம் சாதம் சேர்த்து நல்லா பிசைந்து வைக்க வேண்டும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சாப்பிட்றதையும் அது சாப்பிடும். அதாவது எக்ஸாம்பிளுக்கு முறுக்கு, சிப்ஸு, அப்பளம் எல்லாமே சாப்பிடும். நம்ம என்னென்ன சாப்பிடுதோமோ அதெல்லாம் வாங்கி சாப்பிடும்.
வீடியோவை பண்ணாமல் பாருங்கள், அப்பதான் முழுவதும் புரியும்.
அதுக்கப்புறமா மீன், சிக்கனு, மட்டனு எல்லாமே சமைச்சி தான் வைக்கணும். பச்சையாக வைக்கக்கூடாது. பச்சையாக வச்சா அதுக்கு செமிக்காது. அப்புறமா சால மீன் இருக்குல்ல, அதை பச்சையாக வாங்கி பொடிசு பொடிசாக கட் பண்ணி வைக்கலாம். அது ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடும் அதெல்லாம். சில பூனைகள் வந்து கேரட் சாப்பிடும். அது வந்து நான்வெஜ்ஜு விரும்பும் சில பூனை. எல்லா பூனையுமே ஒரே மாதிரி சாப்பிடாது. அதுக்கப்புறமா சில பூனைகள் வந்து
லைக் பண்ணிட்டு பார்க்கவும் ப்ளீஸ்.
எல்லா பூனைகளுமே பொதுவாக அந்த உடம்பை வந்து அதுவே க்ளீன் பண்ணிக்கிடும், செல்ஃப் க்ளீனிங். அதனாலேயே சில பூனைகள் வந்து புல் வந்து சாப்பிடும். பார்த்துருக்கீங்களா? புல், ஏதாவது செடியில் உள்ள வேர், இது எல்லாமே சாப்பிடும். அது எதுக்குன்னா அது உடம்புல ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அது வந்து அதை சாப்பிட்டுச்சுன்னா அதுவே சரியாயிடும். அதனால தான் கிருமி ஏதாவது இருந்துச்சுனாலுமே அது கொன்னுரும். அதனால் பூனைகள் வந்து அது சாப்பிடும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் பூனை வளர்க்குறவங்களுக்கு கொஞ்சமாவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறமா கரப்பான்பூச்சி, காய்ச்சா, சிலந்தி, பல்லி இது எல்லாத்தையும் சாப்பிடும். அதுவே வேட்டையாடி சாப்பிட்றது தான் அதுக்கு பிடிக்கும்.
அதாவது பூனைகளுக்கு பொதுவாகவே நான்வெஜ்னாலே ரொம்ப பிடிக்கும். சாப்பாடு வைக்கும்போது பக்கத்துலேயே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருங்க. தண்ணி பூனைக்கு ஒரு விதமான நார்ச்சத்து கொடுக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்போதுமே செல்ஃப் கிளீனிங் பண்ணும். இப்போ மார்க்கெட்டில் புதுசு புதுசாக கேட் ஃபுட்லாம் வந்திருக்கு. கையில் பணம் இருந்துன்னா வாங்கி வச்சு பாருங்கள். பணம் இல்லாத இல்லாதவங்க வாங்காதீங்க. நம்ம வீட்டில் உள்ள உணவையே வைங்க போதும். catfood வச்சாக்கி அது பழகிரும். catfood பழகிட்டுனாக்கி வீட்டில் உள்ள சாப்பாடு அவ்வளோவா சாப்பிடாது. அப்புறம் நம்ம வீட்டில் உள்ள உணவையே வைங்க, அதுதான் நல்லது. காசு இருக்கிறவங்க catfood வாங்கி வைக்கலாம். நல்ல நேரத்துக்கு நல்ல நேரத்துக்கு நேரம் சாப்பாடு வைங்க, அப்போ தான் நல்லா விளையாடும். டெய்லி பூனைகளுக்கு கூட கொஞ்ச நேரமாவது விளாடுங்க, அல்லது டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. குட்டியில் இருந்தே நல்லா வளர்த்தா நம்ம வீட்டிலேயே உள்ள ஆளுங்க மாதிரி பழகிரும். பூனைகளுக்கு முட்டை, அதாவது அவிச்ச முட்டை, அதை சோற்றுல வச்சு நல்லா பிசைஞ்சு வைக்கலாம், அது நல்லா சாப்பிடும். ப்ரெட்டை பிச்சு போட்டு பாலில் போட்டு விரவி நல்லா பிசைஞ்சு வைக்கலாம், அதையும் சாப்பிடும். எல்லா பூனையுமே நம்ம வைக்கிற உணவு எல்லாத்தையுமே சாப்பிடாது. ஒரு சில பூனைகளுக்கு ப்ரெட்டு பிடிக்கும், ஒரு சில பூனைகளுக்கு ப்ரெட்டு பிடிக்காது. அதனால் அதெல்லாம் பற்றி கவலைப்படாதுங்க. பூனைங்க வந்து வெஜிடபிள்ஸ் நல்லா சாப்பிடும். சில பூனைங்க தான் வெஜிடபிள்ஸ் சாப்பிடும், சில பூனைங்க சாப்பிடாது. அதனால் எந்தெந்த பூனை உங்கள் நீங்கள் வளர்க்கக்கூடிய பூனை எந்தெந்த பூனை என்னென்ன உணவுலாம் சாப்பிடுதுன்னு பார்த்து வைங்க. சில பூனைங்க நான்வெஜ் மட்டும்தான் சாப்பிடும். பொதுவாகவே பூனைங்க டெய்லி வைக்கிற உணவு உணவு மாற்றி வச்சோம்னா முதல்ல ரெண்டு நாளைக்கு அதை டெஸ்ட்டு பண்ணும், அப்புறமா தான் ஒழுங்காக சாப்பிடும் பார்த்துடுங்க. இது வந்து பூனைங்களுக்கு உள்ள குணம். அதனால் மேக்ஸிமம் டெய்லி ஃபுட்டை மாற்றி வைக்காதுங்க. பூனைகளுக்கு சாப்பிட்டது ஏதும் செரிமானம் ஆகலைன்னா அது ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் ஒழுங்காக சாப்பிடாம இருந்து சரியான அதுக்கு அப்புறம்தான் அது சாப்பிடும். அப்படி இல்லைன்னா அப்படியும் ரெண்டு நாளில் சாப்பிட ஆரம்பிக்கலை அப்படின்னாக்கி நீங்கள் பெட் கிளினிக்கு பக்கத்தில் எங்கேயாவது இருக்கும், அங்கே கூட்டி கூட்டிகிட்டு வந்து காமிங்க. ஏன்னா ரொம்ப பெரிய பிரச்சனை தான் அதுக்கு பிறகும் சாப்பிடாம இருக்கும். சில பூனைங்க வந்து மிச்சரு, காரச்சாறு, முறுக்கு, நம்ம சாப்பிட்ற எல்லாத்தையுமே சாப்பிடும்.
என்கிட்ட ஒரு ஆறு பூனைக்குட்டி இருக்குது. அதில் ரெண்டு வந்து பெரிய பூனைக்குட்டி, மீதி நாலு வந்து மூணு மாதம் ஆன பூனைக்குட்டி. பெரிய பூனையில் ஒரு பூனை வந்து அப்பளம் திங்கும், முறுக்கு திங்கும், சிப்ஸு திங்கும், அது கூடியது எல்லாமே திங்கும். ஆனால் ரொம்ப சாப்பிடாது. நம்ம ஸ்நாக்ஸ் எவ்வளோக்குள்ள எடுக்கிறோம் சாப்பிட்றதுக்கு, அதே அந்த அளவுக்கு மட்டும்தான் சாப்பிடும். அதுக்கப்புறமா கொடுத்தாலும் சாப்பிடாது. பூனைக்குட்டிகளுக்கு பொதுவாகவே நேரத்துக்கு நேரம் நல்லா சாப்பாடு வைங்க, மறந்துடாதுங்க. ப பத்த பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எப்போதுமே வச்சிருங்க. அது விளையாண்டுட்டு விளையாண்டுட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடும். சாப்பாடையும் ஒரு பாத்திரத்தில் வச்சிருங்க. அப்புறம் பூனை வந்து எப்போதுமே தூக்க கலக்கமாக தான் இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் தூங்கிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் பூனையை ரொம்ப கேர் பண்ணி பாருங்கள். பூனைகளுக்கு வந்து எதெல்லாம் பிடிக்காது தெரியுமா? பூனைகளுக்குள்ள நகத்தை வெட்டி விடுறது வந்து பிடிக்காது, அறவே பிடிக்காது அதுக்கு. அதனால் யாருமே நகம் வெட்டாதுங்க பூனைக்கு. இப்போ கூட ரீசெண்டாக ஆன்லைன்லாம் கிடைக்கும் சீப்பு. பூனைக்கு ரொம்ப முடி உதிர்ந்துச்சுனாக்கி அந்த சீப்பை வாங்கி அப்படியே த இழுத்து விடுங்கிற இழுத்து விடுங்க, அந்த முடி எல்லாமே அந்த சீப்பில் வந்துடும் பார்த்துடுங்க. அதனால் உங்கள் வீட்டில் எங்கேயுமே முடி அது இதுன்னு எதுவுமே இருக்காது. பூனைங்க வந்து இப்போ ஒரு நாள் நல்லா சா வயிற்றுக்கு சாப்பிடுதுன்னு வச்சுருக்கலாம், மறுநாள் வந்து ஒழுங்காக சாப்பிடாது. ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படியே மந்தமாகவே தான் இருக்கும். அதுக்கு பிறகு வயிற்றுக்கு சாப்பிடும். அதனால் அதை பற்றி நீங்கள் கேர் பண்ண வேண்டாம். பூனைங்க வந்து டெய்லியும் ஒரே போல் சாப்பிடாது. நீங்கள் ஆனால் அடிக்கடி ஃபுட்டை மாற்றி மாற்றி வைக்காதுங்க, எப்போதும் ஒரே ஃபுட்டே வைங்க. அப்படின்னா தான் அந்த பூனை வந்து அதை சாப்பிடும் டெய்லியும். நீங்கள் இன்றைக்கி ஒரு ஃபுட்டு நாளைக்கு ஒரு ஃபுட்டுன்னு வச்சிங்கன்னா அது சாப்பிட்டுக்கிடாது. ஓகேவா? ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி அடுத்த வீடியோவில் என்ன போடலாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எதை பற்றி போடலாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய் காய்ஸ், பாய்.